டிட்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தேசிய பேரிடர் மீட்புப் படையின் 14 குழுக்கள் வெவ்வேறு இடங்களில் முகாமிட்டிருப்பதாக அரக்கோணம் பிரிவின் காவல் ஆய்வாளர் கோபிநாத் தெரிவித்துள்ளார். நமது சிறப்பு செய்தியாளர் அபினேஷிற்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியை பார்க்கலாம்.
இப்போ உங்க டீம்ஸ் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் போயிருக்காங்க, இன்னைக்கு சிஎம் ரிவ்யூ பண்ணிருக்காங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சார் மொத்தம் வணக்கம் சார். மொத்தம் எங்கள் தேசிய பேரிடர் மீட்பு படையிலேருந்து 14 டீம் போயிருக்கு சார். அதில் வந்து நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், கடலூர், புதுச்சேரி, மயிலாடுதுறை, மொத்தம் 14 டீம் லொக்கேட்டட் ஆயிருக்கு சார். இது மட்டும் இல்லாமல் 4வது 3வது 10வது பட்டாலியன் விஜயவாடாவிலேருந்து நாங்கள் 4 டீம் வந்திருக்கு சார். அவங்க திருவண்ணாமலை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்தில் டிப்ளாய்ட் ஆயிருக்காங்க சார்.
இப்போ புயலை வந்து எதிர்கொள்வதற்கு எந்த வகையெல்லாம் தயாரா இருக்கீங்க? பொதுவாக புயல் அப்படின்னா மரம் அதிக அளவில் சாய்வதற்கான வாய்ப்பு இருக்கு, தாழ்வான பகுதிகளில் வெள்ளத்தில் பொதுமக்கள் சிக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுல மீட்பதற்கான எந்த வகையெல்லாம் தயாரா இருக்கீங்க?
சார் எங்கள்கிட்ட போதுமான போட்டு, ஐபிஎம் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது சார். அப்படிங்கிறப்ப வந்து மரம் இது மாதிரி சாய்ந்ததுன்னா ரோடு கிளியரன்ஸ் பண்ணுறதுக்கான இது மாதிரிக்கான உபகரணங்கள், மரம் வெட்டுற உபகரணங்கள் இருக்குது. எங்கள்கிட்ட போதுமான ரெஸ்கியூன்னு சொல்லுவாங்க, திறமையான ரெஸ்கியூர்ஸ்னு இருக்காங்க. சீக்கிரமாகவே இது மாதிரிக்கான சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்கான திறமையானவங்களும் இருக்காங்க.
இப்போ நீங்க இங்க அவசரகால செயல்பாட்டு மையத்திலிருந்து உங்க டீமை கோஆர்டினேட் பண்ணிப்பீங்களா? இப்போ எங்க அனுப்புங்கிறதெல்லாம் மானிட்டரிங் பண்ணிப்பீங்க சேர்ந்தது?
இங்கேருந்து நாங்கள் மானிட்டர் பண்ணுவோம் சார். இங்கேருந்து எந்த டைரக்ஷன் கிடைக்குதோ அந்த டைரக்ஷனை எங்கள் டீமுக்கு சொல்லுவோம். அது மாதிரிக்கு அவங்க செயல்படுவாங்க சார்.
அதிக கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து ஆவடியிலிருந்து திருவாரூர் மாவட்டத்திற்கு தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் விரைந்தனர். அங்கு உதவி ஆய்வாளர் மல்லிகா தலைமையில் 29 வீரர்கள் முகாமிட்டுள்ளனர். மழையால் பாதிக்கப்படும் இடங்களுக்கு உடனடியாக சென்று மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட வீரர்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். இதேபோல தஞ்சாவூருக்கு 30 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் சென்றடைந்தனர். மிதக்கும் பாலம், மரமறுக்கும் இயந்திரம், பொதுமக்களை மீட்பதற்கான உரிய கயிறு வசதிகள், இயந்திரங்கள், மிதவை படகுகள், முதலுதவி பெட்டிகள் என அனைத்து வகையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக உதவி ஆய்வாளர் அனுஷ்யா தெரிவித்தார்.